ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
உலகெங்கிலும் உள்ள dinamalar நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, என்ன எப்படி சொல்றேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, இருபத்தி ஆறு நபர்கள் பலி கொடுத்திருக்கிறோம். இதற்கு இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடி என்ன அப்படின்ற மக்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே, அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பல விஷயங்களை செய்யறாங்க, ஆனால் இராணுவ நடவடிக்கை அப்படிங்கிறது இல்லையே. ஒரு பொதுமக்கள் சாமானிய பிரஜையாக அவனுடைய கேள்விகள் அப்படிங்கிறது பலதும் இருக்கு. இருந்தாலும் ஒரு போர் அல்லது ஒரு தாக்குதல், பதில் தாக்குதல், அதில் பதில் நடவடிக்கை அப்படின்னா என்னென்ன ப்ரிப்பரேஷன் தேவைப்படுது? பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய இந்த பதிலடியின் மூலமாக இனிவரும் காலங்களில் பாகிஸ்தான் இது போன்ற சம்பவங்களையோ அல்லது தீவிரவாதிகளுக்கான ஆதரவையோ தரக்கூடாது அப்படிங்கிறதை முழுவதுமாக நிறுத்தி விடுமா அப்படின்னு பல கேள்விகள் நம்மகிட்ட இருக்கு. இதை பற்றியெல்லாம் பேசுவதற்காக நம்மோடு கர்னல் தியாகராஜன், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி இணைந்திருக்கிறார். நிறைய கேள்விகள் இருக்கின்றன, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சண்டை வருது, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும், எதிரி நாட்டுக்கும் சண்டை வருது அப்படின்னா, ரெண்டு நாட்டை சேர்ந்தவர்களுமே அந்த களத்தில் இருக்கக்கூடிய வீரர்கள் போரிடுவாங்க, உயிரிழப்புகள் வரை செல்லும். நாம சாவோன்னு தெரிஞ்சு களத்துல நின்று நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக போரிடுபவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க பெருமையா பார்க்கறாங்க சார். ஆனா அதை அப்படியே தாண்டி அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய கடமைகள் என்னவா இருக்கு, ரெண்டாவது அவங்க எப்படி அந்த வீரர்களுக்காக எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றதையும் அவங்களோட பொறுப்புகள் என்னவா இருக்கு?
ஒரு ஆகச்சிறந்த கேள்வி வந்து கேட்டிருக்கீங்க. போர் வரும்பொழுது பொதுமக்களினுடைய என்ன கடமை அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. எனக்கு கடந்த சில நாட்களாக நிறைய எனக்கு வந்து கால் வருது. இளைஞர்கள், சார் நானும் இராணுவத்தில் வந்து சேர்றேன், போர் வந்தால் என்னையும் வந்து எப்படி போய் நான் வந்து இராணுவத்திற்கு உதவுறது, என்னுடைய உயிர் இந்த நாட்டிற்கானது, என்னுடைய இந்த ரத்தம் இந்த மண்ணுக்கானது அப்படின்னு அந்த உணர்வு பொங்க உள்ளுணர்வோடு அவர்களுடைய அந்த தியாகத்தையும் வீரத்தையும் நாட்டின் மீது வைத்திருக்கின்ற பற்றையும் அவர்கள் வந்து பறைசாற்றுகின்றார்கள். இது மாதிரி இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரஜைகளுக்கும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எல்லோரிடமும் இராணுவ வீரர்களிடம் இருக்கின்ற வீரம் இருக்கின்றது, இராணுவ வீரர்களிடம் இருக்கின்ற அந்த தியாகம் செய்கின்ற குணமும் இருக்கின்றது, எதிரிகளை துவம்சம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கின்றது. இராணுவ வீரர்களிடம் இல்லாத என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவர்கிட்ட இராணுவத்துக்கு கொடுத்த ட்ரைனிங் இருக்குது. இவங்க இராணுவம் இந்த கொடுத்த ட்ரைனிங் இவங்கள்ட்ட இல்லை. வெப்பனை எப்படி கேரி பண்ணுறது, எப்படி சண்டை போடணும், அந்த விஷயந்தான் இவங்கள்ட்ட இல்லை. தவிர அனைத்து குணங்களும் எல்லோரிடம் இருக்கின்றது. இது எல்லா நாட்டுக்கும் பொருந்துமா அப்படின்னு பொருந்தாது. இந்தியாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த மண்ணில் பிறந்தவருக்கு மட்டும்தான் அந்த வீரம் பொருந்தும். வீரம் என்றால் இந்தியா, இந்தியா என்றால் வீரம் அனைத்து மக்களிடம் இருக்கின்றது. இப்போ உங்களுடைய கேள்வி வந்து அருமையான கேள்வி. அவர்களுடைய கடமை என்ன அப்படிங்கிறது. கடமையை பார்க்கும் பொழுது போர் என்று வந்துவிட்டால் நிச்சயமாக போர் வரும். அது எந்த லெவல்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு மைல்டாக போகுதா, மிடிலாக போகுதா, சிவியராக போகுதா, எந்த லெவல் போகுங்கிறது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் போச்சுன்னா அது எப்படி வந்து தடம் புரள வைக்கலாம்.
ஓ
நான் சரி செய்யக்கூடிய நிறையா பேர் இருக்காங்க. நியூஸில் நம்ம பார்க்குறோம். இந்த ட்ரெயின் வந்து நார்த் ஈஸ்ட் சைடு எக்ஸாக்டாக மேக்ஸிமம் வந்து அந்த சைடு போகிற ட்ரெயின்லாம் வந்து தடம் புரள வைக்கிறதுக்கு நிறையா பேர் வந்து சதி வேலை செய்கின்ற, நாட்டின் மீது ஒரு பற்று இல்லாத நிறையா பேர் நபர்கள் இருக்காங்க. அதையும் தாண்டி பார்க்கும் பொழுது பங்களாதேஷிலிருந்து ஊடுருவி வந்தவர்கள் நிறையா பேர் இருக்காங்க. ஒரு இஸ்லாமியனாக ஒரு, அதாவது நான் சொல்கிறேன்னா, இந்த பங்களாதேஷ்லேருந்து வர்றவனுக்கு இந்திய நாட்டை அவனோட நாடாக பார்க்க மாட்டான்.
ம் இங்க இருக்கக்கூடிய
அவன் ஒரு இஸ்லாம் கண்ட்ரி மீது இவங்க வந்து படையெடுத்து போயிருக்காங்க, என்னுடைய சகோதரர்கள் வந்து அங்கே கஷ்டப்படுறாங்க, இது எப்படி நான் வந்து இங்கேருந்து டிஸ்ட்ராக்ஷன் பண்ணலாங்கிற ஒரு இது இருக்கும்.
ஸோ இந்த நாட்டுக்கு நான் ஏதாவது
ரெண்டாவது, அவங்க சீ ஸ்லீப்பர் செல் கூட இங்கே நிறையா பேர் இருக்கலாம். பாகிஸ்தான் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஐஎஸ்ஐனுடைய தொடர்பு இருக்கக்கூடிய பல ஆர்கனைசேஷன் என்ஐஏ வந்து ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறையா பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு, நமக்கு தெரியும். ஆகையால் அவருடைய ப்ரெசன்ஸ் இங்கே வந்து நிறையா இடத்துல இருக்கும். அவருடைய வந்து வெல்விஷர்ஸ் வந்து நிறையா பேர் இருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறது வந்து இஸ்லாம் மதத்தையோ இஸ்லாமியரையோ நான் சொல்ல, தீவிரவாதத்திற்கு தோள் கொடுக்கின்ற, தீவிரவாதத்தை ஆதரிக்கின்ற, பாகிஸ்தானை ஆதரிக்கின்ற நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஆகையால் இரண்டாவது பங்களாதேஷிஸ் நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க, நம்ம நாட்டை சார்ந்தவர்கள் கிடையாது. அவர்களை வந்து நம்ம இனம் கண்டு அரசு வந்து திருப்பி பங்களாதேஷுக்கு அனுப்பணும். அது நிறைய இப்போ நம்ம பார்த்தோன்னா நிறைய நார்த்து இதெல்லாம் உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து குஜராத்தாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆயிரக்கணக்கான பேரை வந்து ஐடென்டிஃபை பண்ணி they are sending back. அது மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணும். ஆகையால் அது மாதிரி இருக்கிற இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் எந்த வேலையை வேணாலும் இந்தியாவுக்குள்ளே பண்ணலாம். இப்போ பாகிஸ்தான் இந்தியாவில் இருப்பவர்கள் வெளியேற வேண்டும் சொல்லிட்டாங்க. மும்பையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி சில்லற பேர் வந்து போயிட்டாங்க. இருந்தாலும் ஒரு நூறு பேருக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அது மாதிரி இந்தியாவோடு கலந்திருக்கின்ற பாகிஸ்தானியர்களும் இருப்பாங்க, ஐஎஸ்ஐ ஏஜென்ட் இருப்பாங்க. போர் வரும் பொழுது அவர்கள் வந்து எந்தெந்த இடத்த வந்து தாக்குவதற்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்னா, ஒன்று சாலைகளை நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போர் வரும் பொழுது நம்ம அதை கண்டோம். சாலை சாலைகளை வந்து இராணுவம் செல்கின்ற சாலைகளை வந்து குழியெடுத்து வச்சுருந்தாங்க,
அடுத்த லெவலுக்கு போகக்கூடாது அப்படின்னு.
போகக்கூடாது, சண்டையிட போகக்கூடாது பாகிஸ்தானுக்கு அப்படின்னு. அது மாதிரி வந்து சாலைகளை வந்து பழுதடை செய்வது, மரங்களை வெட்டி அது வந்து தடுப்பது, அந்த மூமெண்ட்டை தடுக்கிறது, இல்லை எலக்ட்ரிக் வந்து சிஸ்டத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது. அது மாதிரி நம்மளுடைய ஆயில் கிடங்குகள் இருக்குது, அதை வந்து எப்படி டிஸ்டர்ப் பண்ணலாம்.
அது மாதிரி வேறு ஏதாவது ஒரு ட்ரெயின் வந்து இங்கேருந்து இராணுவ வீரர்களை எடுத்துகிட்டு போகுதுன்னா அந்த ட்ரெயின் எப்படி பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அது மாதிரி பல நாச வேலைகளில் வந்து ஈடுபடுவார்கள். இப்போ இந்தியான்னு எடுத்தோம்னா இந்தியாவினுடைய அந்தந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்களா, உங்களுடைய ரோடு வந்து யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய எலக்ட்ரிக்கல் சிஸ்டமாக இருக்கட்டும், அது மாதிரி கம்யூனிகேஷன் சிஸ்டமாக இருக்கட்டும், ஃபைபர் ஆப்டிக்கலோட அந்த கம்யூனிகேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற வந்து டவர்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் யாரும் சே சேதப்படுத்தக்கூடாது. அங்கே விஜிலன்ஸாக உங்களோட இருக்கின்ற இடத்த நீங்கள் பார்த்துட்டுருங்க.
ம்
உங்களுடைய இடக்கு இருக்கிற இடம் உங்கள் ஊரா, உங்கள் ஊரை பத்திரமா நீங்கள் பாருங்கள், உங்கள் ஊர் மக்களை பாருங்கள். அந்த அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலே மிகப்பெரிய ஒரு உதவியை இந்திய இராணுவத்திற்கு செய்ததாக ஆகும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறப்ப அந்த போக விட மாட்டாங்க, நெடுப்பிரிய ஏதாவது வந்து இடைஞ்சல் வந்து பண்ணுவாங்க அவங்களுக்கு. ஸோ அது மாதிரி இடைஞ்சல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதையும் தாண்டி இந்திய மக்களினுடைய அவங்களுடைய வந்து செயல்பாடுகள் எப்படி இருக்கும் வார் சமயத்தில்னு உங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸாம்பிள், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து நடந்தது. ரொம்ப பின்னாடி போக வேண்டாம், நம்ம நம்ம வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒனுக்கு போ செவன்ட்டி ஒனுக்கு போக வேண்டாம், சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போக வேண்டாம், எதுவும் ஒன்று போக வேண்டாம். இப்போ நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் சமயத்தில் பஞ்சாபில் இருந்த அந்த பொதுமக்கள் அவங்க சொன்னாங்க, நீங்கள் தனியாக போகக்கூடாது, நாங்களும் பொதுமக்களும் உங்களோட போரிட வருவோம். இராணுவம் அங்கே வந்தது, டெப்ளாய்மெண்ட் ஆச்சு, நீங்கள் போனீங்கன்னா நாங்களும் உங்களோடு சேர்ந்து வருவோம், உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த பஞ்சாபை இருக்கின்ற அந்த இன்டர்நேஷ்னல் பார்டர்ஸில் லேடிஸ் போயிட்டு பங்கர்ஸை க்ளீன் பண்ணுறாங்க, பங்கர்ஸை தெரி தயார் பண்ணுறாங்க. நான் அவங்க இராணுவம் வரப்போது அதுக்கு முன்னாடி எங்களுடைய வந்து பயிர் வந்து முத்தவில்லை என்றாலும் அதனுடைய பலன் எனக்கு கிடைக்க வேணா அறுவடை செய்ய போகின்றோம், அவர்கள் செல்வதற்கான வழியை தயார் பண்ணிட்டு இருக்கோங்கிற யார் செய்கிறாங்க?
ம் அறுவடை பண்றோம்.
அங்கே இருக்கின்ற பெண்மணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க.
பிஎஸ்எஃப் சொல்லிடுச்சு நாங்க பண்றோம் அப்படின்றத சொல்றாங்க.
சொல்லிடுச்சு இல்லை, அவர்களே செய்ய ஆரம்பித்து விட்டார்கள்.
செய்யறாங்க. ஆ
நியூஸ் தான் சொல், பிஎஸ்எஃப் சொல்லிட்டாங்க அவங்க சார், அது கிடையாது.
உண்மையிலேயே அவங்க தான் பண்றாங்க.
அவர்கள் அவர்களே வந்து பங்கர்ஸை போய் தானே அந்த அங்கே இருக்கக்கூடிய, அதாவது வந்து அங்கே இருக்கக்கூடிய பொது பங்கர்ஸ்ன்னு இருக்கு, அவங்களுக்கும் தனியான பங்கர்ஸ்லாம் இருக்குது. அந்த பொது பங்கர்ஸ் அங்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒன்றாக சேர்ந்து அதை வந்து தயார்படுத்தி பங்கர்ஸை தயார் பண்ணுறது, அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய விளை நிலையங்களை நிலங்கள் வந்து முதல்லயே அறுவடை செய்வது, அது வந்து அதோடைய மகசூல் கொடுப்பதற்கு முன்பே அதை வந்து அறுவடை செஞ்சு அந்த இடத்த வந்து காலி பண்ணுறாங்க. எங்களுடைய நிலம் போச்சு, நாங்கள் இப்போ பணம் பணம் போச்சு, எங்களுக்கு வந்து இதில் பெரிய நஷ்டம் வந்துடுச்சு, யாருமே வந்து மீடியா முன்னாடி உட்காந்து சொல்லி வீரமாக செய்கின்றார்கள் அந்த பெண்கள். இதெல்லாம் இந்தியாவிற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம், அதெல்லாம் வந்து மிகப்பெரிய பெருமை. எந்த நாட்டிலும் இது மாதிரி பார்க்க முடியாது உங்களால். ஆகையால் ஆண் பெண்ங்கிறது கிடையாது, ஆண் பெண்கள் இரண்டு பேருக்குமே சரிசமமான அந்த வீரமும் நாட்டினுடைய பற்றும் நாட்டிற்காக எதையும் செய்யக்கூடிய அந்த நிலையும் அவர்களிடம் இருக்கின்றது. வீரமாக சொல்றாங்க, இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம். இராணுவம் சொல்கின்ற இந்த இடத்த நீங்கள் காலி பண்ணுங்க, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முன்னாடி அவங்க வந்து உங்க மேலே ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, வந்து குண்டுகள் விழும் அப்படின்னு. குண்டுகள் த மேலே வந்து விழுது.
ஆனாலும் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் உதவ வேண்டும் அப்படின்னு. அது மாதிரி ஒரு இராணுவம் வரும்பொழுது அவங்களுக்கு லஸ்ஸி கொடுக்கறது, உணவு கொண்டு வந்து கொடுக்கறது, அவர்களை வந்து வரவேற்பது, அது மாதிரிலாம் வந்து அந்த பார்டரை ஒட்டி இருக்கின்ற அங்கு வசிக்கின்ற நமது இந்தியர்கள், நம்ம சகோதர சகோதரிகள் வரலாற்றை திருப்பி பார்க்கும்பொழுது அது எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த மாற்று கருத்தும் எந்த விதமான மாற்றமும் அங்கு வரவில்லை. இதெல்லாம் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை, மிகப்பெரிய பொக்கிஷம். இது மாதிரி பாகிஸ்தானில் இருக்கான்னு கிடையாது. ஒரு வீடியோ ஒன்று வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸ்பெஷல் ஃபோர்ஸில் ஒரு பர்சன் வந்து ஏகே ஃபிஃப்டி சிக்ஸை கையில் வச்சுட்ருக்காரு. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு ரேபன் கிளாஸ் ஒன்று போட்டிருக்காரு, இந்த சிவப்பு தொப்பி போட்டிருக்காரு. அவர் வந்து லெக்சர் கொடுக்குறாரு, கம்பீரமாக லெக்சர் கொடுக்குறாரு. அங்கே தான் வந்து நிற்கிறாங்க பாகிஸ்தான் இராணுவம். அந்த கம்பீரத்தில் குறைச்ச கிடையாது. என்ன சொல்கிறாரு, இந்திய இராணுவம் வரும், வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் போயிடுவோம், பின்னாடி போயிடுவோம், நீங்கள் தான் முன்னாடி நின்று இராணுவம் வந்து வராமல் நீங்கள் தடுத்து நிறுத்தணும்.
பொதுமக்களை கேடயமா வச்சுக்கிறாங்க.
ஆ பொதுமக்களை சொல்கிறாங்க, நாங்கள் சண்டை போட மாட்டோம், நாங்கள் பின்னாடி இருப்போம், வந்தா நீங்க நிறுத்தணும் இந்திய இராணுவத்தை. எப்படி கம்பீரமா ஆ பொதுமக்களை பண்ண பண்ணணுன்னு நாங்கள் ஓடி போயிடுவோம்.
ஏன்னா பொதுமக்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுனால
அவங்களுக்கு தெரியும், ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்கே தெரியும், இந்திய இராணுவம் வர்றப்ப நிற்க மாட்டோம், பின்னாடி ஓடிடுவோன்னு. மக்களுக்கு என்ன சொல்லணும், நம்மளா இருந்தால் என்ன செய்வோம், நாங்கள் இருப்போம், நீங்கள் கவலைப்பட வேணாம், எங்களுடைய உயிர் போனாலும் போனது உங்களுடைய உயிர் போகாது, நாங்கள் நாங்கள் இருப்போம் உங்க முன்னாடி, அரணாக நிற்போம், நாட்டை காப்போம், நாட்டு மக்களை காப்போம்.
மக்களை பாதுகாப்போம். ம் ஆமா, எங்களை தாண்டி தான் உங்களை தா நீங்க தாக்குதலுக்கு உள்ளாவீங்க.
ஆமாம், அவன் என்ன சொல்றான், போருன்னு வர்றப்ப நாங்கள் பின்னாடி போயிடலாம், அப்போ நீங்கள் முன்னாடி இருக்கிறப்ப நீங்கள் வந்து இந்திய இராணுவத்தை தடுத்து நிறுத்துங்க, அப்பயும் முடியாம முடியாமல் போச்சுன்னா நீங்கள் பின்னாடி போயிடுங்க அப்படி. இதுதான் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய நிலை, அங்கே இருக்குன்னு மக்களின் நிலை. அவங்க இது வரைக்கும் எதுவும் இராணுவத்திற்கும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அவங்களும் வந்து தன்னுடைய நிலையை பார்த்துட்டு பின்னாடி ஓடி போயிடுவாங்க. இவர்கள் தன்னுடைய இடத்தை விட்டு மாற மாட்டார்கள். போர் வந்தாலும் அந்த பார்டரில் இருக்கக்கூடிய, எல்லையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லை தெய்வமாக காத்து கொண்டிருப்பார்கள். இராணுவத்தையும் காப்பார்கள், அந்த இடத்தையும் காப்பார்கள் இறுதி மூச்சு வரை. இராணுவ வீரன் எப்படி இறுதி மூச்சு வரை வந்து அங்கே வந்து எல்லையை காக்கின்றானோ அப்படி ஒவ்வொரு அந்த கிராம மக்களும் தன்னுடைய எல்லையை காப்பார்கள். இதுவரை நிறைய வாரம் வந்து நடந்திருக்கு. லோங்கேவாலாக இருக்கட்டும், மற்ற வந்து இம்பார்ட்டண்ட்டான வாரெல்லாம் நடந்திருக்கு. கிராம மக்கள் எல்லாரும் வந்து காலி செஞ்சுட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. அப்படிப்பட்டது நம்முடைய வீரம் வந்து இருக்கக்கூடிய ஒரு பூமி இது. வீரத்தினுடைய பறைச்சாற்றக்கூடிய பூமி இது. உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இந்த பூமி இது, புண்ணிய பூமி இது.
சார், இப்போ இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இதுல யாரெல்லாம் ஈடுபட்டார்கள் அப்படின்ற விசாரணையில இந்தியா இறங்கும்போது அடில் ஹுசைன் தோக்கர் அப்படின்ற ஒரு நபர், அவரை பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை வந்து இடிச்சு தள்ளுறாங்க, செய்திகளாக வந்தது. அவங்க அம்மா கிட்ட போய் கேட்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என் பையன் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்காக போனான், அதுக்கப்புறம் காணோம், அவனை வரவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா அவர் இங்கிருந்து அங்கே போயிட்டு ட்ரைனிங் எடுத்துட்டு அவர் தான் இந்த தாக்குதலுக்கு வந்தாருன்றாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரியான தாக்குதலுக்கு நம்மளையே அவங்க அந்த இந்திய பிரஜைகளையே எதிராக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தும் பொழுது இது மிகப்பெரிய ஆபத்து இல்லை சார். இதற்கு எப்படி இவங்க இவங்களை எப்படி அவங்களுக்கு தேவையான ஆட்களா மாற்ற முடியுது அப்படின்ற ஒரு கேள்வி. இது இப்போ பெரிய அச்சுறுத்தல் இல்லையா சார்?
ஒரு அழகான கேள்வி. அதாவது வந்து இந்தியாவில் இருக்கின்ற மக்களையே இந்தியாவிற்கு எதிர்ப்பாக அவர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி எப்படி வந்து ஒரு தீவிரவாதியாக மாற்றுறார்கள் அப்படின்னு உங்களுடைய அழகான கேள்வி இது. உங்களுக்கு நான் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரை டெல்டா ஃபோர்ஸ் அப்படிங்கிற இடத்துல நான் இருந்தேன். அந்த இடத்துல வந்து இந்த நம்முடைய ஜெனரல் ஜிடி பக்ஷி அவரும் நானும் ஒன்றாக வந்து சர்வீஸ் பண்ணோம். அவர் வந்து நைன் செக்டர் ஆர்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து அவர் கமாண்டராக இருந்தார். நான் வந்து ஒரு இடத்துல வந்து நான் இருந்தேன். அது அந்த அமைப்பிலேயே நான் வந்து இருந்தேன். அப்போல்லாம் இரு இருந்த நிலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்த பசங்க வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க. தீவிரவாதிகள் பாகிஸ்தான் இது வந்து ஃபாரின் டெரரிஸ்ட்னு சொல்லுவோம், ஹிஸ்புல் முகஜ முஜஹிதீன் அது மாதிரி இருக்கிறவங்க தான் அதிகமாக இருந்தார்கள். அவர்கள் வரும்பொழுது நல்ல வாட்ட சாட்டமாக ஒரு பையன், இளைஞரான ஒரு பையனை பார்த்துட்டா அந்த பையனை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. அவனுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஒரு வீட்டுக்கு வருவாங்க, அவங்க வீட்டில் வந்து தங்குவாங்க, இரவு வருவாங்க. அந்த வீட்டில் இருந்து அவங்க தான் சாப்பாடு உங்களுக்கு போடணும். அவங்க இருக்கக்கூடிய பெண்களை எல்லாரையும் வந்து சீரழிப்பார்கள் எல்லாரும் முன்னாடியுமே.
இல்ல அந்த அக்சஸ் இருக்கா சார்? அவங்க எந்த வீட்டுக்கு வேணா வர்றதுக்கான அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம், அது வந்து மலை மலை சார்ந்த பகுதி, மலைக்கு நடுப்புற சிறு சிறு கிராமங்கள். அந்த பார்டர்லேருந்து அந்த மலை வழியாக வந்து ஏதாவது ஒரு கிராமத்தில் ஏதாவது ஏதாவது ஒரு கிராமத்தில் அவங்க வந்து வந்துடுவாங்க.
ம் ஒரு இருபது குடும்பங்கள் முப்பது குடும்பங்கள் தான் சின்ன அளவில் இருக்கும். ம்
எந்த வீட்டுக்கு போயிட்டாலோ அந்த கிராமமே அதுக்கப்புறம் வெளியில் போகக்கூடாது, மெசேஜ் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி சப்போஸ் மெசேஜ் கொடுத்துட்டா அந்த கிராமத்தையே அழிச்சிருவாங்க அவங்க.
கொடுக்க மாட்டோம். ம்
தீவிரவாதிகள் வந்து எல்லாரையும் ஷூட் பண்ணிவிடுவாங்க. அதனால் அவர்களுக்கு பயமாக இருக்கும். அந்த தீவிரவாதிகள் அந்த வீட்டில் தங்கி இருக்கும் வரை யாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்க. பாராமிலிட்ரி ஃபோர்ஸ், மிலிட்ரி ஃபோர்ஸ் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து வீட்டில் வந்து தங்குவாங்க. வந்து தங்கிட்டு அவங்களே தான் சாப்பாடு போடணும், அவங்க உங்களை கவனிக்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து நாள் வந்து தங்குவாங்க. தங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்களை சீரழிப்பார்கள். ரொம்ப மோசமான விஷயம்.
ம்
சீரழிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிடுவாங்க. போகும்பொழுது அவங்க வீட்டில் வந்து யாராவது பையன் வந்து இளைஞர் பையன் இருந்தானா பையனை கையோட இழுத்துட்டு போயிடுவாங்க, பாகிஸ்தானுக்கு கொண்டு போயிடுவாங்க கொண்டு போயிடுவாங்க.
வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போயிடுவாங்க. ம்
அடுத்த நாள் காலையில் தான் வந்து அவங்க போனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அழுவாங்க. இப்போ இப்போ இந்தியன் ஆர்மிக்கிட்டேயோ இல்லை பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் அங்கே என்ன பக்கத்தில் எந்த யூனிட் இருக்கோ, எங்கள் வீட்டுக்கு மாதிரி வந்தான், இது மாதிரி சீரழிச்சிட்டு போயிட்டான், இந்த மாதிரி பண்ணான், இல்லை என் பையனும் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் வந்து சொல்லுவாங்க. பாதிக்கப்படவில்லை, அவன் வந்து சாதாரண வந்து சாப்பிட்டுட்டு அவங்க போயிட்டாங்க, பையனையும் அழைச்சிட்டு போகல, வீட்டில் எதுவும் பிரச்சனை பண்ணல அப்படின்னு அதை பற்றி வெளியில சொல்ல மாட்டாங்க.
சொல்லவே எந்த வந்தாங்க தங்குனாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க.
சொல்ல முடியாது. சொ சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அவங்கள வந்து மறுபடியும் வந்து சுட்டு தள்ளிடுவாங்க.
இந்திய இராணுவத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இந்திய இராணுவம் அவனை துரத்தும். துரத்துறதுன்னா யாரோ சொன்னதுனால தான் துரத்துறதுன்னு தெரியும். திரும்பி ஒரு ஒரு வாரமோ பத்து நாள் கழிச்சோ ரெண்டு மாதம் கழிச்சோ நாலு மாதம் கழிச்சோ அவங்கள வந்து மறுபடியும் கில் பண்ணிடுவாங்க, ஃபேமிலியே அழிச்சிட்டு போயிடுவாங்க. பயத்தில் சொல்ல மாட்டாங்க அவங்க. ஸோ அவர்கள் அவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டவர்கள். அவர்கள் வந்து தான் விருப்பப்பட்டு தான் அமிச்சாங்கங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு பகுதி, விருப்பம் இல்லாமல் அவங்க தூ தூக்கிட்டு போகிறது, அது மாதிரி வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்களேருந்து பசங்க பையனை தூக்கிட்டு போகிறது, இது மாதிரி சேர்த்து ஒன்று. இன்னொன்று, இந்த இளைஞர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எப்படியும் அந்த ஃப்ரண்டல் கார்டல் ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வளரும்போது டீனேஜில் வளர்கிறப்ப நிறையா சாகசங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பைக்கர்ஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, வீலிங் பண்ணுறது, அப்புறம் வந்து ஜம்ப் பண்ணுறது, இந்த விஷயம்லாம் வந்து பார்க்கலாம் நீங்கள். இது ஒன்லி அந்த டீனேஜ் கண்டிஷனில் இருக்கவங்க தான் அதிகமான பேர் செய்வாங்க. அதுக்கப்புறம்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த மாற்றங்கள், அந்த அந்த மூளை வளர்ச்சியோட மாற்றங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இது மாதிரி விஷயம்லாம் செய்ய வைக்கும். அவங்களுக்கு என்னென்ன, எனக்கு பவர் கிடைக்கணும், மணி கிடைக்கணும், வெப்பன் கிடைக்கணும், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் அந்த இளைஞர்களை அந்த சைக்கலாஜிக்கல் அந்த அந்த முறையை பயன்படுத்தி அப்புறம் வந்து அந்த இஸ்லாம் வந்து இது மாதிரி சொல்லுறது, காஃபிரை வந்து விடக்கூடாது, இது மாதிரி வந்து நாம் இஸ்லாமிய மதமாக மாற்ற வேண்டும், இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் அப்படின்னு பல வந்து அந்த விஷயங்களை அவங்களுக்கு வந்து சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி பாகிஸ்தான் கொண்டு போய் அங்கே இருக்கிற அமைப்போட இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அமைப்புக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. அதுலேயே வச்சு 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 அவனை டோட்டல் பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு தீவிரவாதியாக அவனை ட்ரெயின் பண்ணி மறுபடியும் launch pad, Pakistan occupied Kashmir launch பேடுங்கிறது அங்கேருந்து உள்ளுக்குள்ளே நுழைய வைக்கிறது. லான்ச் பேடுங்கிறது அந்த இடத்துலேருந்து உள்ளுக்குள்ளே நுழைய வச்சு அதுக்கப்புறம் அவங்களுடைய கண்ட்ரோலில் எங்கெங்கே அட்டாக் பண்ண வைக்கணும், என்ன பண்ணணும்னு செய்கிறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. அப்படி வர்றவர் தான் வந்து நம்மளுடைய இளைஞர்கள் தீவிரவாதியாக மாறுவது. ஸோ ரெண்டு, ஒன்று வாலண்டியராக போகிறது, அந்த அந்த பல ஆசை பண ஆசை அதுக்காக போகிறது, இது மாதிரி வந்து விக்டிம் ஆறுது, தூக்கிட்டு போயிட்டு இது பண்ணுறது. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய பல இரண்டு பக்கமாக இருந்த தீவிரவாதிகள் பலர் வந்து சரணடையும் பொழுது இந்திய இராணுவம் அவர்களுக்கு வந்து புது வாழ்வு கொடுத்துருக்கணும், மறுவாழ்வு கொடுத்துருக்கு. அவங்க வீட்டுக்கு வந்து காவல் கொடுத்துருக்கோம் நாங்கள். இன்றைக்கும் பல பேர் வாழ்க்கையை மாற்றி இருக்கும்.
ம்
அவர் தீவிரவாதியாக மட்டும் பார்த்தது கிடையாது. இதை வந்து பல மீடியாக்கள் வந்து இதை கவர் பண்ணுறதே கிடையாது.
ம்
எவ்வளோ பேர், நூற்றுக்கணக்கான பேர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க. எங்கள் டிவிஷன்லாம் நூற்றுக்கணக்கான பேர் வந்து சரணடைவாங்க. அவங்க வீட்டில் போய் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லுவோம், உங்கள் பையனை திருத்துங்க, தயவு செஞ்சு சொல்லுங்கள், சரணடை சொல்லுங்கள், அவனை நாங்கள் வந்து காப்பாற்றுறோம்.
தோக்காருடைய அம்மா கூட சொல்லியிருக்கு, நீ ஒருத்தன் வந்து சரணடைஞ்சிரு, நாங்கெல்லாம் நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்காங்க சார். இது ரொம்ப ஒரு சென்டிமெண்டா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அவன் நீ ச நாங்கள் ஆக்ஷன் எடுக்க மாட்டோம், நீ சரணடைஞ்சிரு, உனக்கு புது மறுவாழ்வு நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் கொடுத்துருக்கோம் நாங்கள். ஸோ அது மாதிரி அந்த மறு அந்த தீவிரவாதிகளுக்கும் இரக்கம் காமிச்சு அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து, ஏன்னா அவன் நம்முடைய சகோதரன், நம்முடைய நாட்டினுடைய மைந்தன், அவருடைய குடும்பத்தையும் நம்ம வந்து காக்கணுங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு ஸ்டெப்லாம் வந்து இந்திய இராணுவம் வந்து எடுத்திருக்கு, இந்திய அரசாங்கம் எடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதில்
சார், ஒரு சாதாரண பிரஜையை வந்து அவங்க எப்படி தீவிரவாதத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க, அவங்க எப்படி தன்னுடைய ஆட்களாக இந்தியாவுக்கு எதிராக திருப்புறாங்கன்ற சில விஷயங்களை சொன்னீங்க. இதை தாண்டியும் பல விஷயங்கள் இருக்கலாம். இந்தியன் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய ஆஃபீஸர் லெவலில் இருக்கக்கூடிய ஜவான்ஸ், ஆஃபீஸர்ஸ் பிளான்ஸை கொடுத்தாங்க, ஸ்கீம்ஸை கொடுத்தாங்க, இல்லைன்னா ஸ்ட்ரென்த் என்ன, அடுத்த மூவ்மெண்ட் என்னன்ற தகவலை கொடுத்தாங்கன்றதெல்லாம் சில விஷயங்கள் ரொம்ப டீட்டெயிலாக இல்லை சார், ஒரு ஒரு டூ லைன்ஸில் வந்து நமக்கு நியூஸாக கிடைக்குது சார். இப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றது, இந்த ஆஃபீஸர் எதுக்காக இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சார் அப்படின்ற கேள்வி வந்துடும் சார்.
இது வந்து ரொம்ப அழகான கேள்வி. இது மீடியாவில் நிறைய பேர் வந்து இந்தியாவிற்கு எதிராக, இந்திய இறையாண்மைக்கு எதிராக, இந்தியாவை துண்டாட நினைக்கும் பல இண்டிவிஜுவல் இல்லைன்னா சில அமைப்புகள், சில குழுக்கள் இதை வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, இந்திய இராணுவம் வந்து இது பண்ணுது அது பண்ணுதுன்னு. இராணுவம் கொடுப்பாங்க அதுக்கு பேர். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இண்டிவிஜுவலை வந்து ஹனி ட்ராப் பண்ணுறது இல்லை ட்ராப் பண்ணுறது. நார்மலாக ஒரு ஆறு மாதம் வந்து ஒரு பொண்ணு வந்து ஃபேஸ்புக்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இதுலேயோ வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுறது, நார்மலாக பேசுறது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் நார்மலாக பேசிகிட்டே இருக்கிறப்ப ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்டுட்டு நடுப்புற ஒரு கேள்வி கேட்குறது, ஆ இப்போ எங்கே போகிறீங்க அப்படின்னு. இல்லை நான் போகல, என்னோடய யூனிட் வந்து எக்ஸசைஸ்க்கு போக போகுது.
ஓ, இன்ஃபர்மேஷன் அவங்கள பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கிறது.
இன்ஃபர்மேஷன் கேதர் ஆகிடுச்சு. ஆமாம், எப்போ வீட்டுக்கு போக போகிறீங்க, லீவுக்கு எப்போ போக போகிறீங்க அந்த பொண்ணு கேட்கும். அது எப்போ சொல்லும், நான் வந்து டெல்லியிலேருந்து பேசுகிறேன், நான் மும்பையிலேருந்து பேசுகிறேன், இல்லை நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன், என் பேர் வந்து தமிழ் தமிழ்நாட்டிலேருந்து எழிலழகி பேசுகிறேன்னு சொல்லலாம், இல்லை சரஸ்வதி பேசுகிறேன்னு சொல்லலாம். அது உட்காந்துட்ருக்கும் பாகிஸ்தானில்.
ம்
அது பேர் வந்து இந்தியாவுடைய பேர் சொல்லும், இந்தியாவோட சிம் யூஸ் பண்ணும், இந்தியாவினுடைய நம்பரை யூஸ் பண்ணும், இல்லை அது வந்து ஐபி அட்ரஸை வச்சு அதுகிட்ட வந்து பேசும், இல்லை சேட்டில் வந்து பேசும். ஐடென்டிஃபிகேஷனே தெரியாது. ஏதோ நம்ம ஊர் பொண்ணு தான் பேசுது, சரஸ்வதி தான் பேசுது அப்படின்ட்டு, ஆமாம்மா நான் இப்படியே இருக்கேன், எப்போ ஊருக்கு வர போகிறீங்க அண்ணன்? இல்லை நான் இப்போ வர முடியாதும்மா, எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் வர முடியும். ஏன் ரெண்டு மாதம்? இது மாதிரி எனக்கு வந்து எக்ஸசைஸ் போகிறோம் நாங்கள்.
ம்
எங்கே எக்ஸசைஸ் போகிறீங்க? இல்லைம்மா நாங்கள் சொல்லக்கூடாதும்மா, ராஜஸ்தான் பக்கம் போகிறோம். முடிஞ்சிச்சா? ஸோ இவர்களுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸு எல்லாத்தையும் வந்து மானிட்டர் பண்ணக்கூடிய அமைப்பு அதை வந்து மானிட்டர் பண்ணும். உடனே அந்த யார் வந்து இந்த விஷயத்த சொன்னாரோ அவரை போய் கேப்சர் பண்ணும். இது வந்து ஒரு விஷயம். இன்னொன்று ஹனி ட்ராப். ஹனி ட்ராப்புங்கிறது பியூராக அவங்கள வந்து ஃப்ரெண்ட்ஷிப் போய் அவங்கள வந்து தனியாக கொண்டு போயிட்டு தவறான முறையில் அவங்க உறவுகளை வந்து ஏற்படுத்தி அதை வந்து படமாக்கி அதை வச்சு அவங்கள வந்து இது பண்ணி பிளாக்மெயில் பண்ணுறது, அது மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று, உங்களுக்கு லாட்ரி வந்துடுச்சு, இந்த நம்பரை இது பண்ணுங்கள், உங்களுக்கு பணம் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட அக்கௌண்ட்டு கேட்குற நம்பர், அவங்களுக்கு பணத்தை போட்டுறது. இவன் என்னப்பா உண்மையாகவே நம்ம விளையாடினோம், நமக்கு பணம் வந்துடுச்சுன்னு இன்னும் ரெண்டு மூணு வாட்டி பணத்தை போட்டுறது. அதுக்கப்புறம் கால் வரும், இந்த பணம் இஸ்லாமாபாத்லேருந்து வந்து இராணுவத்துலேருந்து நாங்கள் ஐஎஸ்ஐலேருந்து அனுப்பிச்சிருக்கோம்,
ஓ, வெளியில சொன்னா நீங்க தொடர்புல இருக்கீங்க.
இப்போ நான் வெளில நீ வந்து இப்போ நான் நீ எனக்கு எல்லா மெசேஜும் கொடுத்தேன்னு சொல்லி உன்னை நான் இராணுவத்தில் மாட்டி விட்டுடுவேன், தேச துரோகி ஆக்கிடுவேன் உன்னை. நான் சொல்கிற விஷயத்த மட்டும் சொல்லு, உன்னை விட்டுடுறேன். சரி, என்ன விஷயத்த சொல்லணும் சொல்லு, சரி இந்த விஷயத்த மட்டும் சொல்லு, அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்லு, இன்னொரு விஷயத்த சொல்லு, அது மாதிரி ட்ராப் பண்ணுறது. பலவிதமான ட்ராப் இருக்குது. நம்ம பொதுமக்கள் ட்ராப்பில் மாட்டுறது இல்லையா?
ஓகே ஓகே, புரியுது சார்.
டிஜிட்டல் அரெஸ்ட்டு, அப்புறம் உங்கள் ப பையன் வந்து பிரச்சனை ஆகிடுச்சு, உங்கள் மகளுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இவங்க வந்து இந்த தப்பு பண்ணிட்டாங்கன்னு நமக்கு ஆயிரங்கால் வரலையா?
ஆ,
இதே மாதிரி இவங்களை எப்படி வந்து மடக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐனுடைய சார்ந்தவர்கள் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அதுலேருந்து அவேர்னஸில் இருக்கணும். அதுதான் வந்து சைபர் செக்யூரிட்டி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி பாடங்கள் கற்பிப்போம். இது மாதிரி வந்ததுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணணும், இது மாதிரி விஷயங்கள் வந்தால் நீங்கள் பதில் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் நீங்கள் வந்து தொடர்பு வச்சிருக்கக்கூடாது, சோஷியல் மீடியாவோட நீங்கள் வந்து கான்டாக்ட்ஸ் வச்சக்கூடாது. சோஷியல் மீடியாவை நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள் ஆக்சுவல் வரக்கூடாது, சோஷியல் மீடியாவில் வந்து பேசக்கூடாது, வரக்கூடாது. சில பேர் தவறாக வராங்க, அது வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன் வரக்கூடாதுன்னா இதுதான் காரணம். இராணுவ வீரர்களும் தெரிஞ்சால் உடனே ட்ராப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு பத்து ட்ராப் சிஸ்டம் இருக்கும், போடுவாங்க, ஏதாவது ஒரு ட்ராப் சிஸ்டம் தெரியாமல் அவங்க மாட்டிடுவாங்க. ஸோ இது மாதிரி நடக்கிறதுனால தான் இது மாதிரி விஷயங்கள் போகுது. ஆனால் என்னுடைய நாட்டினுடைய விஷயத்தையே நான் வந்து விற்கணும், நாட்டு மக்களையே நான் வந்து மாட்டி கொடுக்கணும், இந்தியாவை பாகிஸ்தான் ஆக்கணும் அப்படின்னு யாரும் செய்ய மாட்டாங்க.
மிக்க நன்றி சார். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தீவிரவாத செயலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் ராஜதந்திர அந்த மூவ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத தாண்டி தீவிரவாதம் எந்த பிரச்சனைக்குமே தீர்வாகாது. இது இப்போ ஏதோ இந்தியா பாகிஸ்தானுக்கான பிரச்சனை அல்ல, உலக நாடுகளுக்கான உலகத்திற்கான பிரச்சனை அப்படின்றத உங்களுடைய பல விஷயங்கள் மூலமா தெரிஞ்சுக்கணும். மிக்க நன்றி சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.
நேயர்களே, மீண்டும் வேறொரு நிகழ்ச்சி சந்திப்போம். இணைந்திருங்கள் Dinamalarுடன். நன்றி நேயர்களே.